வணக்கத்துடன் pepper and salt அரசியல் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எப்பொழுதும் பொது சபையில் நாம் ஒரு வார்த்தையை சொல்வதற்கு முன்னால் நாம் எப்பொழுதுமே ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து தான் சொல்ல வேண்டும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து வேறு சிலர் வேறுவித கற்பனைகள் தங்களுக்கான களங்களை அவர்கள் கையில் எடுத்துக் கொள்வார்கள். அப்படித்தான் தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டை மையப்படுத்தி சொல்லிய ஒரு கருத்தை பிற கட்சிகளை சார்ந்தவர்கள் திமுகவிற்கும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்துவிட்டது, இந்த கூட்டணி உடைய போகிறது என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெரும்பாலானவர்கள் நாங்கள் பல ஆண்டுகளாக கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், திருமா அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு என்ன என்பது எங்களுக்கு தெரியும், எனவே மற்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கெல்லாம் நாங்கள் முதன்மை கொடுப்பதில்லை என்ற ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த சூழலில் எக்ஸ் பக்கத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு வலை ஒரு காணொலியின் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை வெளியிட்டார் என்றும் அதன் பின்பு அதை உடனடியாக அவர் அகற்றிவிட்டார் என்கின்ற ஒரு சர்ச்சையான ஒரு செய்திகளும் பரவத் தொடங்கியது. உடனே இதை மையப்படுத்தி பலர் பலவிதமான கதைகளை திரிக்க ஆரம்பித்தார்கள். தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் அதற்கான ஒரு பதிலையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எங்களுக்கும் திமுகவிற்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எந்த சூழலிலும் அது பிரிவு அடையாது அல்லது விரிசல் விடாது. நாங்கள் இப்பொழுதும் திமுகவின் கூட்டணியில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கருத்திற்காக சொல்லிய ஒரு வார்த்தையை வைத்து ஒவ்வொருவரும் அரசியலாக்கி விட்டார்கள். அது அவர்களுடைய எண்ணமாக இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த மட்டில் அது திமுக கூட்டணியில் உறுதியுடன் பயணிக்கிறது என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் தான் நான் குறிப்பிடுகின்றேன், எப்பொழுதுமே ஒரு வார்த்தையை சொல்கின்ற பொழுது நாம் ஆயிரம் தடவை யோசித்து சொல்ல வேண்டும் என்று. இன்னொரு விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அது விஜய் கட்சியை மையப்படுத்திய செய்திதான். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய பொழுது அவர் நடந்த அந்த நகர்வுகள், அவர் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த நகர்வுகள் அடுத்தது ஒரு பரபரப்பை கொண்டு வரும் என்கின்ற களத்திற்குள் அது போனது. அதன் பின்பு அந்த கொடி அறிமுகம், கொடியை மையப்படுத்தி ஏற்படுத்தப்பட்ட சர்ச்சைகள், அதன் பின்பு கொடி அதிகாரப்பூர்வமாகவும் அங்கீகாரமும் அவர்களுக்கான மாறியது. இந்த சூழலில் மாநாட்டை குறித்த அறிவிப்பு, அந்த மாநாட்டை குறித்த அறிவிப்பு வெளியிட்ட சில நாட்களிலே இந்த அரசியலில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், இவ்வளவு குறுகிய காலத்தில் ஒரு அரசியல் மாநாடு நடத்த முடியுமா என்கிறது கேள்விக்கரையாகவே இருக்கிறது என்று குறிப்பிட்டார்கள். ஏறக்குறைய நாமும் அதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டிருந்தோம். ஆனால் தற்பொழுது அந்த மாநாடு தள்ளி போகக்கூடிய ஒரு சூழலை எட்டி இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். எப்படி இந்த மாநாடு தள்ளி போகிறது என்றால், அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வைக்கலாம் அல்லது பதிமூணாம் தேதி வைக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. ஆனால் அங்கு சொல்லக்கூடிய இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது. அக்டோபர் மாதம் அந்த பண்டிகைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். எனவே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் காவல்துறை இன்னும் கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கான ஒரு களம் அமையலாம் என்று ஒரு சிலர் எடுத்து வைக்கிறார்கள். அதுபோல நவம்பர் மாதத்திற்கு இதை தள்ளி கொண்டு போவோம் என்றால் அது மழைக்காலம். அப்பொழுது இந்த மாநாடு நடத்துவதற்கான சூழல் இருக்குமா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. எனவே ஜனவரிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நாளில்தான் இந்த மாநாடை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் விஜயை பொறுத்த மட்டில் மாநாடு எப்பொழுது நடத்தப்படும் அல்லது மாநாடு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, இத்தனாம் தேதி நடத்தப்படும் என்கின்ற எந்த செய்திகளும் விஜய் கட்சியிலிருந்தும் விஜய் சார்பிலும் வெளிவரவில்லை. இது ஒருபுறம் இருக்க, விஜய் அவர்கள் நடிப்பதாக, அது அவர் ஒரு நடி அவருக்கு திரையுலகத்தில் கடைசியாக நடிக்க இருக்கக்கூடிய திரைப்படத்தின் அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அது அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த திரைப்படத்திற்கு என்ன தலைப்பு வைக்கலாம் என்று சும்மா ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் அதை பத்திரிகை சார்ந்தவர்களும் கருத்துக்களை பதிவிட்டு பதி கருத்துக்களை எடுத்து பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பெரும்பாலான விஜய் ரசிகர்கள் குறிப்பிடுகின்றது, விஜய் அவர்கள் அறிமுகமானது நாளைய தீர்ப்பு என்கின்ற படத்தின் மூலம்தான். அவருடைய கடைசி படத்திற்கும் நாளைய தீர்ப்பு என்றே பெயர் வைத்து விடலாம். காரணம், இனி வருகின்ற காலத்தில் அரசியல் ரீதியான களத்தை எடுத்துக்கொண்டு அவர் பயணிக்க இருக்கின்றார். அப்படி பயணிக்க இருக்கக்கூடிய சூழலில் நாளைய தீர்ப்பு அவருக்கு முதல்வர் பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு களமாக அந்த தலைப்பு இருக்கும் என்று அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் விரும்புகிறார்கள். எனவே நாளைய தீர்ப்பா விஜயுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தின் பெயர் என்ற கேள்வியை என்னிடம் எழுப்பிவிடாதீர்கள். இது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை மையப்படுத்திய செய்திதான் இது. இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்குகிறார் என்ற செய்தி வருகின்றது. வினோத் ஒரு பத்திரிகையாளராக இருந்து அவர் திரைத்துறைக்கு வந்தவர். எனவே அரசியல் சார்ந்த பல கருத்துகள் இந்த திரைப்படத்தில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு செய்தி வருகின்றது. எனவே மாநாட்டில் ஏற்பட்ட சோர்வை அந்த அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை மையப்படுத்திய செய்திகளை கொண்டு வந்து விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை ஒரு பரபரப்பு களத்திற்குள் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதைத்தான் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது நாம் விஜய் மன்றத்தை சார்ந்த அல்லது விஜய் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் ஒரு சிலரை நாம் அணுகி அவர்களுடைய சில விடயங்களை குறித்து, அதாவது அவர்களுடைய செயல்முறைகளை மையப்படுத்திய சில தகவல்களை குறித்து கேட்ட பொழுது, எங்களுடைய மாநாடு எப்பொழுது நடைபெறுகிறது என்பது எங்களுடைய கேள்வி அல்ல. மாநாடு தேதி குறித்த மறு நிமிடமே நாங்கள் திரண்டு விடுவோம். நீங்கள் இரண்டு லட்சம் பேர் தான் வருவார்கள் என்று நீங்கள் கணக்கிட்டுக் கொண்டிருந்தால் அது உங்களுடைய கணக்காக இருக்கும்.
எங்களை பொறுத்த மட்டில் ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்களை நாங்கள் கொண்டு வந்து திரட்டுவதற்கான ஒரு களம் இருக்கிறது. நீங்கள் உலகத்திலே எந்த மூலைக்கு சென்றாலும் ஒவ்வொரு இடத்திலுமே ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர்கள் இளைஞர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டில் நடந்த புரட்சியை நீங்கள் புரட்டி பார்ப்பீர்கள் என்றால் அங்கு இளைஞர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம்தான் அந்த புரட்சி பாதையை உருவாக்கி இருக்கின்றது. விஜயை பொறுத்த மட்டில் அவர் பின்னால் பெருவாரியான இளைஞர்கள் நாங்கள் நிற்கிறோம். எங்களை பொறுத்த மட்டில் அவருடைய கட்டளை ஒன்றுதான் தேவை. அந்த மாநாடை எப்படி கொண்டு வந்து வெற்றி மாநாடாக மாற்ற முடியும் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் நினைப்பது போன்று குறைவான மக்கள் வந்து மாநாட்டில் கூடுவார்கள் என்று கணக்கிட்டு விடாதீர்கள். இந்த தமிழ்நாடை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய மாநாட்டின் பலம் இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இன்னும் சிலர் சில விமர்சனங்களையும் வைக்கிறார்கள். அவர்கள் விஜய் கட்சியில் தொடரக்கூடியவர்கள் தான். ஒரு மாநாடு நடைபெறுவதற்கு முன்னால் அதற்கான களப்பணிகள் செய்ய வேண்டும். இப்பொழுது ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்றால் ஒரு திருமணத்திற்கு எப்படி பந்தக்கால் நடுகின்றோமோ அதுபோல மாநாட்டிற்கான ஒரு கால் நடுவார்கள். இந்த கால் இதுவரை நட நடுவதற்கான சூழலே ஏற்படவில்லை. அப்படி என்றால் இந்த மாநாடு தள்ளி போகும் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாகவே விஜய் அவர்கள் அறிந்து வைத்திருந்தார் என்பது நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சில ஊடகங்கள் சொல்லலாம் விஜய் அவர்கள் மிகவும் சினத்தோடு இருக்கிறார் என்று. அதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டெல்லாம் அதெல்லாம் இல்லை. விஜயை பொறுத்த மட்டில் மிக தெளிவாக எது எப்பொழுது நடக்கும் என்கின்ற விடயத்தை அவர் தெளிவாக ஆராய்ந்து வைத்திருக்கிறார். அவருடைய நீங்கள் நகர்வுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பல உண்மைகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் திட்டமிட்டு இது வெற்றி பெறும் என்கின்ற களம் வருகின்ற வரை காத்திருந்து திட்டமிட்டு அதற்கான காய்களை அவர் நகர்த்துகிறார். எப்படி மீன் வருகின்ற வரை கொக்கு காத்திருந்து அந்த மீனை கவ்விக்கொண்டு செல்கின்றதோ அதுபோன்ற ஒரு மனநிலையை தான் விஜய் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் கையில் எடுத்திருக்கிறார். அவர் திரையுலகத்தில் அறிமுகமான காலகட்டத்தில் அனைவராலும் அவர் திரையுலகத்தில் சாதிப்பாரா என்ற கேள்வியோடு தான் பார்த்து கொண்டு இருந்தார்கள். அதாவது ஒரு கேலியாகத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திட்டமிட்டு ஒவ்வொரு நகர்வுகளிலும் அவர் வெற்றியை ஈட்டினார். அதுபோல இந்த அரசியல் களத்திலும் அவர் வெற்றியை ஈட்டுவார், நீங்கள் காத்திருங்கள் என்று பலர் சொல்கின்றார்கள். இப்படி இருவேறுபட்ட கருத்துகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் விஜயின் அரசியல் களம் எதை நோக்கி செல்லப் போகிறது என்பதை காலம்தான் தீர்மானிக்கும். நன்றியுடன் இன்பா.